இரட்சிப்புக்கான ஜெபம். தெய்வமே, என்னை உமக்கு முன்பாக வர அழைத்ததற்கு நன்றி சொல்கிறேன். நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ரோமர் 3:23. நீங்கள் CHRIST வை உலகத்தில் என் பாவங்களுக்காக அனுப்பினீர்கள் என்பதை நம்புகிறேன். யோவான் 3:3-16. அவருடைய சாவும் உயிர்த்தெழுதலும் எனக்கு நிரந்தர இரட்சிப்பை தருகிறது. ரோமர் 6:23. இப்போது நான் என் பாவங்களிலிருந்து திரும்புகிறேன். சங்கீதம் 51:10. என் வாழ்க்கையை உங்கள் கைகளில் ஒப்படைக்கிறேன். அருளும் கருணையையும் என் மீது செலுத்தி என்னை உங்கள் குழந்தையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். யோவான் 1:11. இப்போதிலிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை பின்பற்றுவேன். ஆமேன். BIBLE வசனங்கள். ரோமர் 3:23. அனைவரும் பாவம் செய்துள்ளனர், தேவனுடைய மகிமைக்கு குறையப்பட்டனர். யோவான் 3:16. தேவன் உலகத்தை கொஞ்சதர் அளவுக்கு தமது ஒரே குமாரனை தந்தார். அவரை விசுவாசிக்கிறவர் ஒருவனும் அழிவதில்லை, நிரந்தர ஜீவனை அடைவான். ரோமர் 6:23. பாவத்தின் ஊதியம் மரணம். ஆனாலும் தேவனுடைய பரிசு இயேசு CHRIST வின் மூலம் கிடைக்கும் நிரந்தர ஜீவனாகும். யோவான் 1:12. அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அவருடைய நாமத்திலே விசுவாசம் செலுத்துவோருக்கு தேவனுடைய குழந்தைகளாக அடையும் தகைமை கொடுத்தார்.